ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இன்னைக்கு ஷெட்யூல் பிரகாரம் எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய கடைசி நான்கு இயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலக்கண பகுதியில் வந்து டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். அதுக்கான டெஸ்ட் தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து டைம் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெஸ்ட் போட்டுருந்ததால் கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருந்ததால் இது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு கொஸ்டின்ஸ் நான் வந்து எடுத்திருக்கேன் அந்த மீதி நாலு இயல்களுக்குள்ள. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு டெஸ்ட் போல இதை அட்டன் பண்ணுங்க. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பொறுத்துக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பொருத்தி இதுக்கான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஸோ நிறைய எடுத்துட்டு இருப்பீங்க, நான் பேசியிருந்தப்போ நிறைய பேர் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிலை அழகு. ஸோ சிலை அழகு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிலை கூட்டல் அழகு அப்படின்றது சிலை அழகு. அதாவது இல் கூட்டா ஏ அப்படின்றது லையா வந்து மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது என்னன்னு சொல்லுவாங்க, உயிர் ஈற்று புணர்ச்சி. எதுங்க? உயிர் ஈற்று புணர்ச்சி. அப்போ மூன்று. மண் அழகு. ஸோ மண் அழகு அப்படின்றது மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சி. அப்போ நான்கு. பொன் உண்டு. ஸோ பொன் உண்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் முதல் புணர்ச்சி. எங்கன்னா வந்து பாருங்க, பொன் கூட்டல் உண்டுன்னு பிரியும். அப்போ ஊ முதல் எழுத்து உயிர் எழுத்து வரதுனால அப்போ உயிர் ஈற்று புணர்ச்சி. ஓகேங்களா? அப்போ மூன்று. பொற்சிலை. பொற்சிலை அப்படின்றது மெய் முதல் புணர்ச்சி. ஓகேங்களா? சாரி, இது வந்து உயிர் முதல் புணர்ச்சி, இது வந்து ஒன்று. பொற்சிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மெய் முதல் புணர்ச்சி ரெண்டு. அப்போ த்ரீ ஃபோர் ஒன் டூ எங்க இருக்கு? சில இருக்கு பாருங்க. சி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஸோ ஒரு ரெண்டு சொற்கள் இணையிறப்போ நிலைமொழியோ வருமொழியோ அது ரெண்டுத்துல வந்து மாற்றங்கள் என்ன சேஞ்சஸ் என்ன இருந்ததுன்னா அதுதான் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விகார புணர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகைப்படுமோ மூன்று வகைப்படும். ஓகேங்களா? ஸோ தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மீண்டும் பொறுத்துக. இது வந்து புக் பேக் கொஸ்டின் தான். இதை பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. மட்பாண்டம். ஸோ மட்பாண்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திரிதல் விகாரம். ஏன்னா மண் கூட்டல் பாண்டம்னு இருந்திருக்கும், இன்னும் வந்து இங்க இட்டா திரிஞ்சிருக்கு, அதனால திரிதல் விகாரம். அப்போ ஒண்ணுக்கு ஒன்று தான். மரவேர். மரவேர் அப்படின்றது என்னதுங்க? கெடுதல் விகாரம். கரெக்ட் தான். ஏன்னா மரம் கூட்டல் வேர்னு இருந்திருக்கும், இம்மு வந்து இங்க கெட்டு போயிருக்கும், அதனால கெடுதல் விகாரம். மணிமுடி. மணிமுடி அப்படின்றது இயல்பு புணர்ச்சி. ஏன்னா மணி முடின்றது எந்த வித இதுவும் இல்லாம அப்படியே இயல்பா புணர்ந்திருக்கும், அதனால இயல்பு புணர்ச்சி. கடைதெரு. என்னதுங்க? கடைத்தெரு. இங்க இத்து வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக். கடைத்தெரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தோன்றல் விகாரம்.
எதுங்க? தோன்றல் விகாரம். அப்போ ஃபோர் தான். ஓகேங்களா? எங்க இத்துன்றது தோண்டி இருக்கும், அது நான் டைப்பிங் மிஸ்டேக் தான். ஸோ அதனால ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள கடலூர் மாவட்டம் நெய்வேலியிலும் டேஷ் சில பகுதிகளிலும் பழுப்பு நிலக்கரி கிடைக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டம் நெய்வேலியிலும் டேஷின் சில பகுதிகளிலும் பழுப்பு நிலக்கரி கிடைக்கிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? புதுச்சேரி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புதுச்சேரியோட சில பகுதிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது? பழுப்பு நிலக்கரி வந்து கிடைக்கிறது. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ இங்க பாருங்க, அந்த மரபு தொடருக்கான பொருளோட உங்க பொருத்தி எடுக்கணும். அதுல பொருந்தாம இருக்குன்னு எதுன்னு பாருங்க. சூப்பர். பொருந்தா இணை எது? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. கல்லில் நார் உரித்தல் ஆராய்ந்து பாராமல். இதுதாங்க தவறு. ஓகேங்களா? கல்லில் நார் உரித்தல் வந்து ஆராய்ந்து பாராமல் அப்படின்றது வந்து தவறா இருக்குங்க. ஏன்னா கல்லில் நார் உரித்தல் அப்படின்றது வந்து என்னன்னா ஒரு இயலாத செயல். அது எப்படிங்க? கல்லில் நம்ம நார் எடுக்க முடியாது, ஆனால் அது இயலாத செயல்னு வந்துக்கணும். ஆராய்ந்து பாராமல் அப்படின்னா கண்ணை மூடின்னு பண்றியாப்பா அப்படின்னு கேட்போம், அதான் ஆராய்ந்து பாராமல். ஓகேங்களா? கம்பி நீட்டுதல், எம்பா கம்பி நீட்டு ஓட்டாம்பா அப்படின்னா விரைந்து வெளியேறுதல், கரெக்டு தான். காணல் நீர் போல கெட்ட போக போக எதுவுமே இல்லாம இருக்கும். ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலமாக இருப்பது. அப்ப இதெல்லாமே சரிதான். அப்ப இங்க ஏ தான் தவறா இருக்கு, ஏ தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? இது டைப்பிங் மிஸ்டேக், சாரி கேஸ், அதுக்கு ஆப்ஷன் மாத்தி காப்பி பண்றப்போ தப்பா டைப் பண்ணிட்டுக்கிறேன். இது வந்து தறி, நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். நாங்கள் வரணும், அது வந்து தறி அப்படின்னு வரணும். ஓகே, இதுல ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுல ஆன்சரா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா லூம் அப்படின்னா தறி கரெக்ட் தான். ஸ்டிச் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தையல், த்ரெட் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா நூலை குறிக்கக்கூடிய, த்ரெட் அப்படின்னா தான் நீலை நூலை குறிக்கக்கூடியது. ஸ்டிச் அப்படின்னா வந்து தையல்னு வரணும். அப்போ பி தான் அங்கே தவறா இருக்கு, மீதி எல்லாமே வந்து கரெக்ட் தான். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக், அங்கே தறின்னு வந்திருக்கணும். எண்ணி செயல்படாமை என்னும் பொருளுடன் தொடர்புடைய மரபு தொடர் எது? ஸோ எண்ணி செயல்படாமை அப்படின்ற அந்த பொருளோட தொடர்புடைய மரபு தொடர் எது? சூப்பர். எதுங்க? அவசர கொடுக்கை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எண்ணி செயல்படாம அப்படின்னா ஏன்பா எதை பத்தி யோசிக்காம அவசர கொடுக்க மாதிரி பண்ணிட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். அதுதான் வந்து எண்ணி செயல்படாமை அப்படின்னா அவசர கொடுக்கை. ஓகேங்களா? ஸோ மீதி நான் பார்த்துலாம் பாருங்க. கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா புகழ்பெற்று விளங்குதல். கொடிகட்டி பறத்தல் என்னதுங்க? புகழ்பெற்று விளங்குதல் அப்படின்னு வரும்.
எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா என்னதுங்க? ஸோ யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே எடுத்துக்கிறது. வாழையடி வாழையாக. ஸோ இவங்க வந்து வாழையடி வாழையாக அதெல்லாம் பண்ணுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அதில் வரக்கூடியது. அடுத்து வல்லினியம் வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமலும் மிகக்கூடிய இடத்தில் மெய்யிட்டு எழுதுவது டேஷ். ஸோ மல்லினம் எங்கெல்லாம் இடணுமோ அந்த இடத்த இடாமல் எழுதுறது, எங்கெல்லாம் இடக்கூடாதோ அந்த இடத்த மெய் எழுத்துட்டு எழுதுறது. இதை டேஷ் என்று கூறுவர். சூப்பர். என்னன்னு சொல்லுவாங்க? சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழைன்னு சொல்லுவாங்க. அப்ப ஏ மற்றும் பி ரெண்டுமே கரெக்ட் தான். அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தவறானதை கண்டறி. தவறானதை கண்டறி. பாருங்க, நாலு கூற்றுகள் இருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். சூப்பர், நிறைய ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ வல்லினம் மிக இடம் மிக இடத்துல இருந்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இந்த என்னும் சுட்டு திருப்புக்கு பின் வல்லினம் மிகும். ஆமாங்க, அந்த எந்த சுட்டு திருப்புக்கு பின் வல்லினம் மிகும். அந்த பக்கம் இந்த பக்கத்துல வல்லினம் மிகும். ஓமை தொகையில் வல்லினம் மிகும். ஆமாங்க, ஓமை தொகையில வந்து வல்லினம் மிகும், கரெக்ட் தான். மலர்பாதம், தாய் தமிழ் அதெல்லாம் வல்லினம் மிகும். உருவகத்திலையும் வல்லினம் மிகும், கரெக்ட் தான். தமிழ் தாய் வாய்ப்பவளம் எல்லாத்துலயும் வல்லினம் மிகும், கரெக்ட் தான். வினைத்தொகையில் வல்லினம் மிகும், தவறுங்க. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அப்ப இதுக்கான ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். வினைத்தொகையில வல்லினம் மிகாது. சரியானதை தேர்ந்தெடு. சார், இங்க கொடுக்கப்பட்டதுல நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டா இருக்குன்னு தேர்ந்தெடுக்கணும். சரியானதை தேர்ந்தெடு. சூப்பர். இதுல எதுங்க சரியா இருக்கு? வெற்றிலை பாக்கு பி தாங்க இதுல சரியா இருக்கு. ஏன்னா மீதெல்லாம் கரெக்ட். வட்டப்பாறையில இப்பு வந்திருக்கணும், ஓகேங்களா? ஸோ அது தவறா இருக்கு. அடுத்து தமிழ் தாயில இத்து வந்திருக்கணும், இதுவும் தவறா இருக்கு. சுடுச்சோறுல இச்சு வந்துருக்கூடாது. வினைத்தொகையில வல்லினம் மிகாது, ஆனால் இச்சு வந்துருக்கூடாது. இதுதான் கரெக்டா இருக்கு. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். தவறானது எது? ஸோ பதினோராவது கேள்வி பாருங்க. தவறானது எது? இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். இதுல எதுங்க தவறா இருக்கு? ஸோ யானை பிளிரியது கரெக்ட் தான். இதுல வந்து வல்லினம் மிகாது, இது கரெக்ட் தான். அடுத்து வடக்கு தெரு. ஸோ திசை சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும், கரெக்ட் தான், இது கரெக்டு. தாய் தந்தை. ஸோ தாய் தந்தை உம்மை தொகையில வல்லினம் மிகாது, இது கரெக்டு தான். இலை பறித்தேன், இந்த வல்லினம் மிகக்கூடாது. ஏன்னா பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சத்துக்கு ஆகியவற்றுக்கு பின் என்ன பண்ணாதுங்க? வல்லினம் மிகாது. அதே போல இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் இலையை பறித்தேன் அப்படின்னு வந்திருக்கணும், மறைஞ்சு வரதுனால இந்த வல்லினம் மிகக்கூடாது. அப்ப இதான் தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. அழகா அதை படிச்சு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர், என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்று ரெண்டு சரி, மூணாவது தவறு. ஸோ இரண்டாம் வேற்றுமை விரி, இரண்டாம் வேற்றுமை விரினா அதனோட உறுப்பு வெளிப்பட்டு வரத்தான் விரின்னு சொல்லுவோம். அதுல வல்லினம் மிகும், கரெக்ட் தான். நான்காம் வேற்றுமை விரி, ஸோ அதனோட உறுப்பு கூ வெளிப்பட்டு வரத்தான் வந்து நான்காம் வேற்றுமை விரி, இதுவும் கரெக்ட் தான். உகரத்தில் முடியும் வினையச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும், தவறுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா உகரத்தில் முடியக்கூடிய வினையச்சங்களை அடுத்து வல்லினம் மிகாது. உகரத்தில் முடியக்கூடிய வினையச்சங்களை அடுத்து வன்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் மட்டுமே வல்லினம் மிகும். ஓகேங்களா? அப்போ ஈ ஈ இகரத்துல முடியக்கூடிய வினையச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும், அது கரெக்ட் தான். ஆனா உகரத்துல முடியுது அப்படின்னா அதுக்கப்புறம் வன்தொடர் குற்றியல் உகரமா இருந்தா மட்டும்தான் வல்லினம் மிகும். அப்போ மூணாவது கூற்று தவறா இருக்கிறதுனால ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானதை கண்டறி. ஸோ பன்னிரெண்டாவது கேள்வி, தவறானதை கண்டறி. இதுல எது தவறா இருக்கு பாருங்க, கெஸ் பண்ணுங்க. சூப்பர், இதுல எதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா அதை செய்தது நான் அல்லன் அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? நான் அல்லேன் அப்படின்னு வந்திருக்கணும். அதை நான் செய்யலப்பா அப்படின்னு சிங்கிள்ல சொல்றப்ப தன்மையில அல்லேன் தான் வரணும். நான் அல்லேன் அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இது கரெக்ட் தான். பகைவர் நீவீர் அல்லர். ஓகேங்களா? பகைவர் நீவீர் அல்லீர், இதுவும் கரெக்ட் தான். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. ஓகேங்களா? மலர் அன்று, இதுவும் கரெக்ட் தான். அப்ப ஏதாங்க தவறா இருக்கு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தொண்டைமானிடம் அதியமானின் படைச்சிறப்பை பற்றி கூறியவர் யார்? தொண்டைமானிடம் அதியமானோட அந்த படைச்சிறப்பு எப்படி இருந்ததை பற்றி கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? ஔவையார். ஔவையார் தான் வந்து ரெண்டு பேருக்கும் தூது போயிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க? அதியமானோட படைச்சிறப்பை பத்தி எடுத்து சொல்லி போரை வந்து தவிர்த்திருப்பாங்க. அடுத்து பதினான்காவது கேள்வி, ஏகோஸ்டைன் என்பது டேஷ். ஏகோஸ்டைன் என்பது டேஷ். சூப்பர், என்னதுங்க? குதிரை ஏற்றம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? குதிரை ஏற்றம் அப்படின்றத வந்து லீடர்ஷிப் அப்படின்னா தான் வந்து தலைமை பண்பு. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னா தான் ஆதரவு. ஸோ வெற்றி அப்படின்னா தான் வெற்றி. குதிரை ஏற்றம் அப்படின்னா தான் வந்து ஈகோஸ்டைன். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் எத்தனை? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? செய்யுளுக்குரிய உறுப்புகள் வந்து ஆறு தான். ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். யாப்பு இருக்கிறதுன்படி செயலுக்குரிய உறுப்புகள் ஆறு. எது எதுங்க? எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இது ஆறு தான். அடுத்து பதினாறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. டேஷ் கவிதைகளை எழுதுவதற்கு இலக்கணம் யாப்பு இலக்கணம் ஆகும். ஸோ எப்படிப்பட்ட கவிதைகளை எழுதக்கூடிய இலக்கணம் யாப்பு இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க.
சூப்பர். எதுங்க? மரபு கவிதைகள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மரபு கவிதைகளை எழுதுவதற்கான அந்த இலக்கணம் தான் வந்து எந்த இலக்கணம்? யாப்பு இலக்கணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மரபு கவிதைகளை எழுதுவதற்கான அந்த இலக்கணம் தான் வந்து யாப்பு இலக்கணம். அடுத்து பொருந்தாதது எது? ஸோ நான் பாருங்க, நாலு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க. சூப்பர், நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. அசை இரு வகைப்படும். ஆமாங்க, கரெக்ட் தான். அசை வந்து நேரசை நிறையசை அப்படின்னு சொல்லிட்டு இரு வகைப்படும். ஓகேங்களா? ஸோ எழுத்துக்கள் சிலதோ சேர்ந்து அமையத்தான் அசைன்னு சொல்லுவாங்க. அது நேரசை நிறையசைன்னு ரெண்டு வகைப்படும். சீர் நான்கு வகைப்படும். ஆமாங்க. ஸோ ஒரு அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ, எழுத்துக்கள் ஒன்னா சேர்ந்தா அசை, அசைகள் ஒன்னா சேர்ந்தா அது சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நான்கு அசை சீர்னு சொல்லிட்டு சீர்கள் நான்கு வகைப்படும். கரெக்ட் தான். தலை ஏழு வகைப்படும். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். தலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வகைப்படக்கூடியதா இருக்கும். ஸோ சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொன்றி அமையத்தான் நம்ம தலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஏழு வகைப்படக்கூடியது, கரெக்டு தான். ஆனால் அடி, அடி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வகைப்படும். ஓகேங்களா? அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். தொடை எத்தனை வகைப்படும்? ஸோ தொடை அப்படின்றது எத்தனை வகைப்படுங்க? ஸோ சீர்களுக்கிடையே அடிகளுக்கிடையோ தோன்றக்கூடிய ஒரு ஒற்றுமையை தான் நம்ம தொடை அப்படின்னு சொல்லுவோம். இந்த தொடை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வகைப்படும். டி தான் இதுக்கான ஆன்சர். இந்த தொடை எத்தனை வகைப்படுங்க? தொடை வந்து எட்டு வகைப்படும். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி. ஒரு பாடலின் இறுதி சீர் அடுத்த அடியின் இறுதி பகுதி, ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடுத்த அடியோட அடுத்த பாடலோட முதல் சீர்ல வந்து வரக்கூடியது டேஷ். ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி, அந்த அடியோட இறுதி பகுதியானது அடுத்த பாடல்ல இருக்கக்கூடிய அடியில முதல்ல வரா போல அமைச்சு பாடக்கூடியது டேஷ். சூப்பர். எதுங்க? அந்தாதி தொடை. டி தான் இதுக்கான ஆன்சர், அந்தாதி தொடை. பா எத்தனை வகைப்படும்? பா வந்து எத்தனை வகைப்படும்? ஸோ இதெல்லாம் வேகமா எடுத்துருவீங்க. பா வந்து நான்கு வகைப்படும். ஏதா இதுக்கான ஆன்சர். சார் ஆ வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு சொல்லிட்டு பா வந்து நான்கு வகைப்படும். அடுத்து பொருத்துக. ஸோ அந்த பாவக்கூடிய ஓசைகளோட பொருத்தி நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆன்சர் எடுக்க போறீங்க. பொருத்தி எடுங்க பார்க்கலாம். சூப்பர், வேகமா பொருத்திட்டு இருப்பீங்க. ஸோ வெண்பா, வெண்பா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் ஓசை ஒன்று, ஆசிரியர்பா அப்படின்றது அகவல் ஓசை ரெண்டு, கலிப்பா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா துள்ளல் ஓசை நாலு, வஞ்சிப்பா அப்படின்றது தூங்கல் ஓசை அப்போ மூன்று. அப்போ ஒன்று ரெண்டு நாலு மூணு அப்படின்றது எங்க இருக்கு பாருங்க, சீல இருக்கு. சீதா அதுக்கான ஆன்சர்.
அடுத்து, குற்றத்தை நேரில் சென்று ஆராய்ந்து நெறிமுறை தவறாது நீதி வழங்கும் அரசனை இருளை அகற்றும் ஒளி என கொண்டாடுவர் என கூறியவர் யார்? ஸோ எங்கிற குற்றம் நடந்தாலும் அதை நேர்ல போய் பார்த்து அதுக்கு வந்து ஒரு நெறிமுறையோட கரெக்டான தீர்ப்பை கொடுக்கக்கூடிய அரசனை வந்து இருளை அகற்றும் ஒளி என கொண்டாடுவார்னு சொல்லிட்டு யார் கூறுகிறார் அப்படின்னா யாருங்க சொல்றாரு? அயோத்திதாச பண்டிதர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். அயோத்திதாச பண்டிதர் தான் வந்து என்ன பண்றாரு, இதை வந்து குறிப்பிடுறாரு. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுபவர் யார்? ஓகே, இங்க டைப்பிங் மிஸ்டேக், சித்தர்கள் வந்து டைப் ஆகாம விட்டுக்குது. ஸோ பதினெண் சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுபவர் யார்? சூப்பர், யாருங்க? திருமூலர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவராகவும் பதினெண் சித்தர்கள் ஒருவராகவும் கருதப்படுபவர் யாருன்னா திருமூலர். இருபத்தி நான்காவது கேள்வி, எக்கால கன்னி, நந்தீஸ்வர கன்னி ஆகிய நூல்களை இயற்றியுள்ளவர் யார்? எக்கால கன்னி, நந்தீஸ்வர கன்னி ஆகிய நூல்களை எழுதியுள்ளவர் யார்? சூப்பர், யாருங்க? குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். குணங்குடி மஸ்தான் சாஹிப் தான் வந்து அதை எழுதியிருப்பாரு. அடுத்து தவறானது எது? ஸோ பாருங்க, இங்க வந்து கலைச்சொற்கள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர், இதுல எதுங்க தவறா இருக்கு? ஏதாங்க தவறா இருக்கு. ஏன்னா சேரிட்டி அப்படின்னா என்னன்னு வரணும், தொண்டு. சேரிட்டினா தொண்டுன்னு வரணும். ஓகேங்களா? சப்போஸ் தத்துவம், பிலாசபி அப்படின்னா தான் தத்துவம்னு வரணும். இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை, ரேஷனல் அப்படின்னா பகுத்தறிவு, ரிஃபார்ம் அப்படின்னா வந்து சீர்திருத்தம். அப்ப சேரிட்டி அப்படின்னா தொண்டுன்னு வரணும். ஏ தான் அங்க தவறா இருக்கு. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, காண முயலெய்த அம்பினால் யானை பிழைத்தவேல் ஏந்தலின் இது, இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? ஸோ குரட்பாவில் இருக்கக்கூடிய அந்த அணி பகுதியில் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். காண முயலெய்த அன்பினால் யானை பிழைத்தவேல் ஏந்தலின் இது, இக்குரட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? ஸோ இதுல இருந்து கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு சொல்றேன் பாருங்க, பின்னால பா பார்க்கலாம். பிரிது மொழிதல் அணி தாங்க இதுல பயின்று வருது. ஸோ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். இதுல என்ன நீங்க பயின்று வருது? பிரிது மொழிதல் அணி தான் வந்து இதுல வந்து பயின்று வரக்கூடியதா வந்து இருக்கு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களந்தீமையால் திரிந்தற்று. இக்குட்பா குரட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? ஸோ இதுல அற்று அப்படின்ற உருவு வந்து வெளிப்படையா வந்திருக்கு. அதனால என்ன நீங்க இது வந்து ஓமை அணி. ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ இது வந்து பேக் புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கிறதுனால நான் வச்சிருக்கேன், சப்போஸ் கேட்கலாம் அப்படின்றதுனால. இதுல எது தவறா இருக்குன்னு கெஸ் பண்ணி எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். ஏவே இங்க தவறா இருக்குங்க. ஏன்னா நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டும் அன்று அப்படின்னு வந்திருக்கும். ஸோ நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டும் அன்று அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்கணும், வந்திருக்கணும். ஓகேங்களா? பயனின்றி அழிவது நற்பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் பயனின்றி வீணா அழியும். பெருமை அழிப்பது எதுங்க? நீங்க குன்றிமணி அளவு தவறு செஞ்சா கூட அது உங்களோட பெருமை மொத்தம் அழிச்சிடும். பணிவு கொள்ளும் காலம் எப்படின்னா செல்வம் மிகுந்த காலம். உங்களோட செல்வம் மிகுந்த அதிகமா இருக்கக்கூடிய காலம் தான் வந்து நீங்க பணிவு கொள்ளும் காலமா இருக்கணும். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஷ் அணியாகும். சூப்பர். என்ன நீங்க பிரிது மொழிதல் அணி. அப்ப பாருங்க, நம்மளுக்கு பிரிது மொழிதல் அணி வந்து இலக்கணத்துல கொடுத்துருக்காங்க. அதனால அந்த திருக்குறள்ல நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அப்ப பிரிது மொழிதல் அணி தான் ஓமையை மட்டும் கூறி அது மூலம் கருத்தை வந்து நமக்கு புரிய வச்சிருவாங்க. கடலோட கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. ஓகேங்களா? சோ இதை இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? கடலோட கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. சூப்பர். இங்க பாருங்க, நெடுந்தேர் வந்து கடல்ல என்ன பண்ணாது, ஓடாது. நாவாய் வந்து என்ன பண்ணாது, நிலத்துல ஓடாது. அது கப்பல் வந்து நிலத்துல ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இது மூலமா இந்த ஓமியை சொல்லி இது மூலமா நம்மளுக்கு அவங்கவுங்க அந்தந்த இடத்துல இருந்தாதான் சிறப்பா இருப்பாங்க அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. அதனால இதுல பயின்று வரக்கூடிய அணி வந்து பிரிது மொழிதல் அணி. தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். இதுல என்ன நீங்க பயின்று வருது? வேற்றுமை அணி தான் வந்து இதுல வந்து பயின்று வருது. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். பி தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து சிலேடை என அழைக்கப்படுவது எது? சிலேடை என அழைக்கப்படுவது எது? சூப்பர். இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணி தான் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா சிலேடை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுகிறது. பிரிது மொழித அணியில் டேஷ் மட்டுமே வரும். ஸோ பிரிது மொழித அணியில வந்து பார்த்தீங்கன்னா எது மட்டுமே வரக்கூடியதா இருக்கும்? எஸ், ஏன்னா ஓமையை மட்டும்தான் அதுல வரக்கூடியதா இருக்கும். அது மூலமா நம்மளுக்கு வந்து பொருளை வந்து புரிய வச்சிருவாங்க. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. வட்டமேசை மாநாடு முடித்து அம்பேத்கர் தாய்நாடு திரும்பிய போது எத்தனை பெட்டிகள் புத்தகங்களை கொண்டு வந்தார்? பாருங்க, நம்ம ஆஹ், அம்பேத்கர் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, வட்டமேசை மாநாடு கலந்து போயிட்டு இருப்பாருங்க. அப்போ அங்க முடிச்சுட்டு திருப்பி நம்ம தாய்நாடு திரும்புறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பெட்டிகள் நிறைய புத்தகங்களை கொண்டு வந்தார்? சூப்பர். எவ்வளோங்க? பதினான்கு பெட்டிகள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பதினான்கு பெட்டிகள் நிறைய என்ன பண்ணியிருப்பார், புத்தகங்களை வந்து கொண்டு வந்திருப்பாரு.
குழந்தைகள் டேஷ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். ஸோ குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இதுல எதுங்க சரியான அந்த நிரப்பை வந்து நிரப்பி எடுங்க பார்க்கலாம் கோடிட்டத்தை. சூப்பர். நாங்கள் வரோம் தம்மால். குழந்தைகள் வந்து தம்மால் இயன்ற உதவிகள் என்ன பண்ணியிருப்பாங்க, பிறருக்கு செய்வாங்க. ஏன்னா பன்மைக்கு பன்மையாக இருந்தால தன்மை தம்மால் வந்து யூஸ் பண்ணுவோம். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, அப்ஜெக்டிவ் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? அப்ஜெக்டிவ் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? சூப்பர். அப்ஜெக்டிவ் அப்படின்றதோட தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? குறிக்கோள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக் உங்களுக்கு ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டேன். இதனோட ஃபுல் ரிவிஷன் ஒரு முறை பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.